ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் எங்களோட போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காங்கேயத்தில் குட்டை மாடுங்க. மூணாணித்து காங்கேயத்தில் குட்டை மாடு, நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடு. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல குட்டை மாடு, அமுந்தாப்பில் அழகுல நல்ல ஒரு பொட்டியாட்ட ஒரு குட்டை மாடுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், ஒரு குட்டை மாடு வேணும், அளவான மாடு. சில பேர் நிறைய பேர் நம்ம கேட்டு முதல்ல கேட்டிருந்தீங்க, அளவான மாடாக வேணும், காங்கேயத்தில் குட்டை மாடாக வேணும், குணவனத்தில் டாப் குணமாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேவை தேவை. கன்று போட்டு பார்த்தீங்கன்னா இன்னையோட ஒரு 10 to 12 நாள் ஆகுதுங்க. தெளிவான கன்று. மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தம். கண்ணும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நெத்தியில் 2 சுழி இருக்குங்க. ஆனால் மாடு குணவனத்தில் தெளிவான மாடு. நல்ல ஒரு நீங்கள் கண்ணிக்கு நீங்கள் வேணும்னு கண்ணை பிடிச்சிட்டு மாடு நாளைக்கு ஒரு கிடைக்கன்னு போட்டால் கூட தெளிவான கண்ணாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மடிகால் நல்ல மடிகால், குணவனத்துலேயே அதே மாதிரி நல்ல தெளிவான குணம். கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா நேரம் 2 லிட்டர் பால் பக்கம் நம்ம கண்ணுக்கு போக காலையில் 2 சாயந்தரம் 2 கறந்துக்கலாங்க. குணத்துலேயே அதே மாதிரி டாப் கிளாஸ். நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் கட்டி கறக்கணும்னு அவசியம் இல்லை. தோல் மேலே கைத்தை போட்டு உட்காந்துக்கிறாங்களா, அவ்வளோ தெளிவான குணத்தில் அருமையான மாடு. ஒரு நேரம் 2 லிட்டர் பால் பக்கம் கறக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான மாடு. ஒரு துளி காலை கடைசி வரைக்கும் எடுத்து வைக்காதுங்க. ஒரு துளி தெளிவாக அப்படியே காலை பார்த்தீங்கன்னா ஒரு துளி எடுத்து வைக்காது, அவ்வளோ தெளிவான மாடு. காலைல ஒரு 2 சாயந்தரம் 2 லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு கொடுக்கு குணம். காம்பு நல்ல காம்பு, பூங்காம்பில் நல்ல மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மடிசெட்டு, அடைச்ச மடிசெட்டு, நல்ல மடிசெட்டுங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு நகரவோ எதுவும் இல்லாமல் ஒரு துளி கைத்தை நீங்கள் தோல் மேலே போட்டு எங்கேயுமே கட்டி இழுத்தோ இழுக்காமல் எங்கேயும் நம்ம கட்டி இல்லை கட்டி கட்டி வைக்கணும்னு தேவையில்லைங்க. அவ்வளோ தெளிவான நல்ல மாடாக வேணும், மூணாணித்து மாடாக வேணும், ஒரு காலக்கண்ணோட வேணும், ஒரு லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், ஒரு குழந்தைங்க கூட கறக்கிற மாதிரி வேணும், கறவை கால் அணைக்காமல் வேணும், நேரம் 2 லிட்டர் பால் வேணும். நீங்கள் பெரிய மாடு வச்சுருக்க சின்ன மாடு, நாட்டு மாடு சின்ன மாடாக வேணும், ஒரு குட்டை மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நம்ம தேர்வு தேர்வு. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்ம அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி செய்து தரப்படுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணால் போதும், கொண்டாந்து இறக்கி கொடுத்து கறந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்பு. என்ன பால் சொன்னது சொன்ன மாதிரி என்ன பால் இருக்கோ தெளிவாக நம்ம சொன்னது இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவான இடத்துக்கு இறக்கி விட்டு கறந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்பு. ஆனால் தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு துளி கால் எடுத்து வைக்காத மாதிரி வேணும், ஒரு மாடு மூணாணித்தா வேணும்னு ஒரு 10 ஈத்து வச்சுக்கிற மாதிரி வேணும். அது குட்டை மாடு பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர், கிடைக்கிறதே ரொம்ப இதுங்க. இந்த இதில் அழகில் காங்கேயத்தில் ரெட்டத்தை அமைப்போட இந்த மாதிரி குட்டை மாடு கிடைக்கிறதே ரொம்ப ரேருங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், குட்டை மாடாக வேணும்னா அந்த மாட்டை தேவை ரொம்ப தேவை. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா Dheeran cattle farm, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்துங்க. பவித்திரன் கிராமத்துக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். இல்லை ஃபோன் மூலியமாக அட்வான்ஸ் பண்ணாலும் கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பணமே வாங்குவோங்க. ஆனால் நீங்கள் எந்த மாடாக இருந்தாலும் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. கொண்டாந்து இறக்கி விட்டு வரைக்கும் நம்ம அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை செய்து தரப்படுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், ஒரு மூணாணைத்து மாடாக வேணும்னா அந்த மாட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். ஃபுல் வீடியோ கறக்கிற கடைசி வீடியோ பாருங்கள். ஏன்னா நம்ம உட்காந்து எந்திரிக்க வரைக்கும் வீடியோ போடுவோம். இல்லைனா நீங்கள் வீடியோ கால் வேறு ஏதோ மாடு மாதிரி சாயந்தரம் கறக்கிற மாதிரி வேணாலும் வீடியோ கால் மூலியமாக பார்க்குறனாலும் பார்த்து வாங்கிக்கலாங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், ஒரு தெளிவான மாடாக வேணும், அந்த மாட்டை தேர்வு செய்யணும். தேர்வு. மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள்.